Lanjam Thavir Nenjam Nimir. இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் பிறப்பு முதல் இறப்பு வரை அரசுடனான ஒரு மனிதனின் நடவடிக்கையில் லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. அரசு மருத்துவமனையில் பேறு காலத்திற்கு சேர்த்திருந்தாலும் அங்குள்ள மருத்துவர்களும் செவிலியர்களும் உதவியாளர்களும் ஓரளவு சிறு தொகையை எதிர்பார்க்கிறார்கள். பிள்ளை பிறந்த மருத்துவமனை எந்த உள்ளாட்சி அமைப்பு எல்லைக்குள் இருக்கிறதோ அங்கிருந்து பிறப்பு சான்று வழங்கப்படுகிறது. அந்த சான்று வழங்குவதற்கும் லஞ்சம் பெறும் வழக்கம் உள்ளது. இதேபோல் இறப்பு சான்று, வாரிசு சான்று வாங்குவதற்கு பெருந்தொகை லஞ்சம் கொடுக்க வேண்டியுள்ளது. பிள்ளையை தனியார் பள்ளியில் சேர்ப்பதற்கும் லட்சக்கணக்கான ரூபாய் நன்கொடை கொடுக்கின்றனர். கல்லூரியில் சேர்க்கவும் நன்கொடை கொடுக்க வேண்டியுள்ளது. படிப்பை முடித்த பிள்ளைகள் அரசு வேலைகளுக்காக தேர்வு எழுதினாலும் பணம் கொடுத்து வேலையை பெறும் ஒரு தவறான நடைமுறை நம் நாட்டில் உள்ளது. வேலைக்கு தேவையான தகுதியும் தன்மானமும் உள்ள எவரும் லஞ்சம் கொடுக்க ஒப்புக்கொள்ள மாட்டார். பணம் கொடுத்துதான் வேலை என்றால் அப்படி ஒரு வேலையே எனக்கு வேண்டாம் என்று கூறி உதறிவிடுவார். எந்த தகுதியும் இல்லாமல் லஞ்சம் கொடுத்து வேலையில் சேரும் ஒருவர் கொடுத்த தொகையை குறுகிய காலத்தில் எடுக்கவும் அதற்கு மேலும் பல மடங்கு சொத்து சேர்க்கவும் விரும்புவார். ஒரு கோப்பை விரைந்து முடித்து அனுப்புவதற்கு ஒரு தொகையை வாங்கும் அரசு ஊழியர் அதற்கு பின் சுவை கண்ட பூனையாக மாறிவிடுகிறார். கொத்தி தின்ற கோழியும் நக்கி கண்ட நாயும் ஒரு நாளும் நில்லாது. சீனி கிழங்கு தின்ற பன்றி செவியை அறுத்தாலும் நிற்காது என்றெல்லாம் நம் முன்னோர் பழமொழிகளை சொல்லி வைத்துள்ளனர். மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. நல்ல நோக்கங்களை கொண்ட கட்சியும் தலைவனும் ஒரு நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் நேர்மையான ஆட்சி நடக்கும். அதிகாரிகளும் முறையாக பணி செய்வார்கள். மக்களும் விதிகளை மீற மாட்டார்கள். நேர்மை தவறுவதற்கு விதியை மீறுவதற்கும் ஒரு அச்சம் தோன்றும். அத்தகைய சூழல் இப்பொழுது உள்ளதா என்றால் இல்லை. நாட்டை ஆள்வதற்காக மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க தேர்தல் நடத்தப்படுகிறது. அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கு நெறிமுறைகளை வைத்திருக்கவில்லை. கட்சிக்கும் தலைமைக்கும் யார் பெருந்தொகை தருவார்? தேர்தலின் போது மக்களுக்கு பணம் கொடுத்து வாக்குகளை பெறும் தகுதி உள்ளதா? எதிர்கட்சி வேட்பாளர்களை மிரட்டி விரட்டும் அளவுக்கு அடியாள் பலம் உள்ளதா? தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள சாதி மதத்தை சேர்ந்தவரா என்றெல்லாம் தான் அரசியல் கட்சிகள் பார்க்கின்றன. வேட்பாளர் ஒருவர் தேர்தலுக்காக அதிகபட்சம் எவ்வளவு தொகை செலவிடலாம் என்று தேர்தல் ஆணையம் வரையறுத்து உள்ளது. அதை எல்லா கட்சி வேட்பாளர்களும் கடைபிடிக்கிறார்களா என்றால் இல்லை. ஆளும் கட்சியினரும் அதிகாரமிக்கவர்களும் வண்டியில் பணம் எடுத்து கொண்டு போய் வீடு வீடாக கொடுத்தாலும் ஆணையம் கண்டுகொள்வது இல்லை. அதே நேரத்தில் வேளாண் பொருள்கள், ஆடு மாடு, உற்பத்தி பொருள் ஆகியவற்றை விட்டுவிட்டு பணம் கொண்டு போவோரிடம் பணத்தை பறிமுதல் செய்கிறது தேர்தல் ஆணையம்.
தேர்தலில் வாக்களிக்க பணம், பரிசு பொருள்களை வேட்பாளர்களும் அவர்களின் ஆட்களும் கொடுப்பது ஒரு வகை. ஒவ்வொரு நாளும் பிரச்சாரத்துக்கு உடன் செல்வோருக்கு உணவும் மதுவும் வாங்கி கொடுப்பது இன்னொரு வகை. இப்படி நேராக பொருள்களை கொண்டு சென்றால் பிடித்து விடுவார்கள் என்பதற்காக தாளில் எழுதி கொடுத்து கடையில் வாங்கி கொள்ள சொல்லும் முறையும் உள்ளது. ஜெயலலிதா இறந்த பின் சென்னை ஆர்கே நகரில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் ttv dhinakaran சுயேட்சையாக போட்டியிட்ட போது இருபது ரூபாய் பணத்தாலேயே டோக்கனாக பயன்படுத்தி வாக்காளர்களை கவர்ந்தார். அந்த இருபது ரூபாயை கொண்டு போனால் இரண்டாயிரம் ரூபாய் பணம் தரப்படும் என்று கூறி அவர் வாக்குகளை பெற்றதாக கூறப்பட்டது. அந்த தேர்தலில் சுயேட்சை வேட்பாளரான தினகரன் எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளையும் அப்போதைய ஆளுங்கட்சியின் வேட்பாளர் மதுசூதனன் நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகளையும் பெற்றனர். அன்றைய எதிர்க்கட்சியான திமுக வேட்பாளர் வெறும் பதினாலு விழுக்காடு வாக்குகளையே பெற்றார். ஊழல் இல்லாத, வரி என்னும் பெயரில் கசக்கி பிழியாத நல்லாட்சியையே மக்கள் விரும்புகின்றனர். அப்படி ஒரு ஆட்சியை தருவதாக தேர்தல் அறிக்கையில் உறுதி கூறி வாக்குகளை பெறும் முறையே முன்பு இருந்தது. சொன்ன உறுதிமொழியை நிறைவேற்ற முடியுமா, அதற்கான செயல் திட்டம் உள்ளதா என்பதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து வாக்களிப்பது முந்தைய வழக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக அரசியல் கட்சிகளின் தேர்தல் அறிக்கையில் நல்லாட்சி தொடர்பான அத்தகைய உறுதிமொழிகள் இல்லை. மாறாக இலவசமாக என்னென்ன தருவோம் என்கின்ற கவர்ச்சியான அறிவிப்புகளே இடம்பெற்றன. ஒரு வகையில் பார்த்தால் இதை வாக்களிப்பதற்கான கையூட்டாகவே கருத வேண்டியுள்ளது. வாக்களித்ததற்காக இலவசங்களை அரசு செலவில் வழங்கும் உக்திதான் இது. மக்களுக்கு அரசு செலவில் இலவசமாக வழங்கியதையே ஒரு சாதனையாக கூறி அடுத்த தேர்தலில் ஆளுங்கட்சியினர் பரப்புரை செய்வது இதை மெய்ப்பிக்கிறது. பொங்கல் பரிசு, வெள்ள நிவாரணம் என்கின்ற பெயரில் தேர்தலுக்கு முன்னே இலவசங்கள் வழங்குவதற்கான வாய்ப்பும் சில சமயங்களில் அமைவது உண்டு. இத்தகைய சூழலில்தான் மத்தியில் ஆளும் மதவாத ஊழல் கட்சியும் மாநிலத்தை ஆளும் குடும்ப நல ஊழல் கட்சியும் மக்களவை தேர்தலில் பணத்தை தண்ணீராக செலவழிக்கின்றன. இவற்றின் போட்டி சூறாவளியில் பிற கட்சிகளும் சுயேட்சைகளும் பஞ்சாய் பறக்கின்றனர். மொத்தத்தில் இந்த தேர்தலில் ஒரு சமநிலை போட்டி இல்லை. தேர்தல் பத்திரம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் ஊழலில் திளைத்து பணத்தை குவித்துள்ள ஆளுங்கட்சியும் அதற்கு சற்று குறைந்த அளவு பணபலமிக்க எதிர்க்கட்சியும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான பணநாயக போட்டியாகத்தான் இதை கருத வேண்டியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.